சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதுதான் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. இது என்னுடைய தீர்ப்பு. இதை யாராலும் மாற்ற முடியாது. எது நடக்கும் எது நடக்காது என்று மற்றவர்களுக்கு எப்படி தெரியும்? உன் வாழ்வில் என்ன வேண்டும் என்று என்னை விட அறிந்தவர் யார்? உன் தேவைகளை நான் தான் பூர்த்தி செய்யப் போகிறேன். அது நடக்குமா நடக்காதா என்று சொல்வதற்கு அந்த மனுஷன் யார்? நீ அவர்களின் பேச்சை கேட்டு மனதில் குழப்பங்கள் அடைந்து கொண்டிருக்கிறாயே. அப்பொழுது உன்னுடைய முயற்சியை நீ நம்பவில்லையா? உன்னுடைய முழு நம்பிக்கையாக இந்த சாயப்பாவை நீ நம்பவில்லையா? நீ என்னிடம் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறாய், அப்பா உன்னை நான் முழுமையாக நம்புகிறேன் என்று. அந்த பேச்சுக்கு என்ன மதிப்பு இருக்கிறது குழந்தையே? யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், உனக்கானது நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? பின்பு ஏன் இந்த வீண் பதற்றம்? அவர்கள் சொன்னால் சொல்லட்டும், காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும். உனக்கான கால நேரத்தை நான் குறித்து விட்டேன். பல தடைகளை தாண்டி நீ இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறாய். நீ இப்பொழுது இருக்கும் சூழல் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந் வந்திருக்கின்றாய் தெரியுமா? உனக்கானது உன் வாழ்வில் எது வந்தாலும் விட்டு கொடுத்து விடாதே. அனைத்தையும் கற்றுக்கொள், எல்லாம் அனுபவம் தானே. உன் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் வரை உன்னை தடுக்க யாராலும் முடியாது. உன் வளர்ச்சியை தடுப்பதும் இங்கு யாருக்கு அதிகம் அதிகாரம் உண்டு? உனக்கான ஒரு விஷயம் இன்று கிடைக்காமல் போகலாம், அல்லது நாளை கூட கிடைக்காமல் போகலாம். அதற்காக கிடைக்காமலே போய்விடும் என்று அர்த்தம் இல்லை. கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். அதற்காக நீ முயற்சி செய்யாமல் இருப்பது சரியான சரியா? உன்னுடைய முயற்சி தானே உன்னுடைய பலம். எத்தனை தடைகளை வந்தாலும் உன்னுடைய முயற்சியை மட்டும் நீ விட்டுவிடாதே. நீ உன்னுடைய விதி இவ்வளவுதான், இனிமேல் என்ன இருக்கிறது நமக்கு, இப்பொழுது என்ன கிடைக்கும் என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? விதி என்பது ஒரு கதவை மூடினால் உன்னுடைய முழு நம்பிக்கை மறு கதவை திறக்கும். உன்னுடைய நம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. உன்னுடைய நம்பிக்கைதான் இவ்வுலகில் பெரியது. மற்றவர்கள் ஆயிரம் சொல்லட்டும், நாம் நல்லதை மட்டுமே செய்வோம் என்று உன்னுடைய வாழ்க்கையை நோக்கி பயணம் சென்று கொண்டே இரு. அனைத்தும் நல்லபடியாகவே நடத்தி தருவேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.